ஹலோ ஹாய் வணக்கம். நான் உங்கள் trichy sathana பேசுகிறேன். கஷ்டப்பட்டு ஒரு அம்மா சாங்கு, சென்டிமெண்ட் சாங் வந்து நான் வந்து கஷ்டப்பட்டு என்னோட வாய்ஸில் என்னோட எப்படி சொல்கிறது, எங்கள் வீட்டு குழந்தையவே வச்சு நான் வந்து சில பேர் அரேஞ்ச் பண்ணி நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு ஒரு பாட்டு, அது பெத்த தாயை பற்றி நான் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், பாடியிருக்கேன். இதில் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு நல்ல விஷயத்தை நான் வந்து அப்லோடு பண்ணுறப்ப நீங்கள் எந்த பயலும் வந்து கண்டுக்கவே இல்லை. மரண குத்தாட்டம் போட்டால் வந்து ஆண் திறந்து பிடிச்சிட்டு பார்ப்பீங்களா? ஏன்னா நீங்களாம் வந்து என்கரேஜ் பண்ணலன்னா நான் எப்படா நான் வந்து அதுலேயே நான் எப்படா பயணம் பண்ணுறது? இந்த மாதிரி மயிறு கடுப்பு ஆகிறதுனால தான் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு பாடுறதுக்கு மியூசிக் டைரக்டர் இருபத்தஞ்சு ரூபா வாங்கினாங்க, மியூசிக் போடுறதுக்கு இருபதாயிரம் ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா போய் தேனியில் போயிட்டு நான் போய் ஆளுங்களாம் அரேஞ்ச் பண்ணி, ஏன்னா இது இதோட ஒரு கொடுமை, நான் செத்து போனதா வந்து நான் எப்படி சொல்லிட்டு எப்படி சொல்றது, நான் டெத்தான மாதிரி கூட பாடையிலே கூட நான் வந்து போயிட்டேன்டா. ஆ அது அந்த சீனு யாராவது எடுப்பாங்களா? அந்த சீன் வரைக்கும் நான் உங்களுக்காக நான் வேற ஒரு தோற்றமா வேற ஒரு நல்ல நடிப்பா நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்கணும், நான் வந்து வேற வேலை நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். நீங்களா ஒரு என்கரேஜ் மாதிரி பண்ணல. சில பேர் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. இருபதாயிரம் பேர் பார்த்ததுல ஒரு கமெண்ட் கூட கெட்ட கமெண்டா இல்லை, முடிஞ்ச வரைக்கும் நல்ல கமெண்ட் போட்டிருக்காங்க. அது பார்த்தவங்க மட்டும்தான். அவங்களுக்கு வந்து மனமார்ந்த நான் நன்றியை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் எல்லா பேரும் நீங்கள் வந்து இதை வந்து என்கரேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். இன்னைக்கு போய் சாதனா மீடியா சேனல்ல என்ன பெத்த அம்மாவுக்கு அப்படிங்கிற சாங்கை போய் நீங்கள் போய் பாருங்க. எல்லாரும் தயவுசெய்து என்கரேஜ் பண்ணுங்க. நீங்கள் அப்புறம் என்ன சொல்றது, ஷேர் பண்ணி பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, நன்றி.